G U Pope தமிழ்நாட்டுக்கு வந்தார். வந்தவரு அந்த ஊர் லிட்ரேச்சரை இங்க மொழிபெயர்க்கிறதுக்காக வந்தவர் என்ன தெரியுமா பண்ணாரு? நம்ம ஊர் திருவாசகத்தையும் நம்ம ஊர் தேவாரத்தையும் ஆங்கிலத்துல மொழிபெயர்க்கிறார். லியோ டால்ஸ்டாய் பதிகிறார் ஒரு இடத்துல, எனக்கு இந்தியால தென்கோடியில் இருக்கக்கூடிய thirukural என்ற புத்தகத்தை படித்த பின்புதான் எனக்கு போரும் அமைதியும் என்ற புத்தகத்தை எழுத வேண்டும் என்று தோணுச்சு. jayamohan வார்த்தை எழுதியிருப்பார் எப்பயுமே, உயர்த்தப்பட்ட குலம் என்று சொல்லப்பட்ட இடத்தில் பெண்கள் பிறந்திருந்தாலும் கூட பெண்கள் எல்லா குடும்பங்களிலும் தாழ்த்தப்பட்டவர்களாகவே வைக்கப்பட்டிருக்கிறார்கள்னு சொல்லியிருப்பார். அடிக்கடி தவறு செய்பவன் அப்பாவி, ஒரே தவறை மறுபடியும் மறுபடியும் செய்பவன் மூடன், தவறே செய்யாதவன் மரக்கட்டை, தன்னை அறியாமல் தவறு செய்து அதை திருத்திக் கொள்பவன் தான் மனிதன். கண்ணதாசன். படிக்க தவறிய புத்தகம் அப்பா, படிக்க விரும்பிய புத்தகம் அம்மா, படிக்க படிக்க பிடித்து போகும் புத்தகம் மழலை, எத்தனை முறை படித்தாலும் புரியாத புத்தகம் மனைவி, தொலைக்க கூடாத புத்தகம் வாழ்க்கை. Na muthukumar எழுதின கவிதைகள்லயே முதல் கவிதையாக அவருக்கு கணையாழியில பரிசு கிடைச்ச கவிதை தூர்னு. அந்த தூர்ன்ற கவிதையில சொல்லுவாரு, வேப்பம்பூ மிதக்கும் எங்கள் வீட்டு கிணற்றில். நல்லா கேட்டுக்கங்க, வேப்பம்பூ மிதக்கும் எங்கள் வீட்டு கிணற்றில் வருடத்துக்கு ஒரு முறை தூர்வாரும் உற்சவம் நடக்கும். ஆள் கிணற்றுக்குள் அப்பா இறங்க இறங்க அதிசயங்கள் மேலே வரும். குச்சி, கரண்டி, ராட்டினம், வேலைக்காரி திருடியதாய் நினைத்த வெள்ளி டம்ளர், அப்பா இறங்க இறங்க அதிசயங்கள் மேலே வரும். சேருடா சேரு என்று அம்மா அரட்டுவாள். இருந்தாலும் சந்தோஷம் கலைக்க யாருக்கு மனம் வரும்? படை வென்ற வீரனாய் படை வென்ற வீரனாய் தலை சொட்ட சொட்ட அப்பா மேலே வருவார். படை வென்ற வீரனாய் அப்பா தலை சொட்ட சொட்ட மேலே வருவார். இன்று வரை இன்று வரை அம்மா கதவுக்கு பின்னால் இருந்துதான் அப்பாவோடு பேசுகிறார். அப்பாவும் மறந்தே போனார். தன் மனதுக்குள் தூர் எடுக்கன்னு அந்த கவிதையை முடிச்சிருப்பார். இந்த மனசுல தூர் எடுக்கிறதுக்கு ஆண்கள் மறந்துட்டாங்களேப்பா. இந்த வழிய ஒரு கவிதையும் ஒரு கதையும் தானங்க கடத்த முடியும். ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் மிருநாள்னு ஒரு கதை எழுதியிருப்பார். படிச்சிருக்கீங்களா அந்த கதைய? இந்த கதையை நான் படிச்சுட்டு சொல்லும் போது இல்லத்தரசிகள் உட்காந்துருக்கீங்க பாருங்க, உங்களுக்கான கதை தான் இது. ஒவ்வொருத்தருமே இந்த கல்யாணம் ஆகும்போது தனக்கு வரக்கூடிய கணவன் இப்படி எல்லாம் இருக்கணும்னு ஒரு டெம்ப்ளேட் வச்சிருப்போம்ல, கரெக்டா? இப்படி வரணும் அப்படி வரணும்னு ஒரு டெம்ப்ளேட் வச்சிருப்போம். இந்த கதையை நான் படிச்சுட்டு எங்க அக்கா கிட்ட சொன்னப்போ எங்க அக்கா சொன்னாங்க, டேய் நான் தாண்டா அந்த மிருநாள். அம்மா சொன்னாங்க, நான் தாண்டா அந்த மிருநாள்.
மேற்கு வங்காள ரவீந்திரநாத் தாகூர் இப்படிதான் அந்த கதையை ஆரம்பிப்பார். மேற்கு வங்காளத்துல காலராவும் வயசு பொண்ணுங்களும் ரொம்ப மலிவா கிடைப்பாங்கன்னு ஆரம்பிப்பார். அந்த பொண்ணு வந்து மிருணான்ற பொண்ணு வந்து ரொம்ப துடிப்பான பொண்ணு, ரொம்ப சந்தோஷமா இருக்கிற பொண்ணு, தனக்கு மனசுல என்ன பட்டாலும் அப்படி துடிப்போட வெளியே சொல்லக்கூடிய பொண்ணு. நம்ம வீட்டுல எப்பயுமே சொல்லுவாங்கல்ல, தலையை விரிச்சு போடாத, காலை அகண்டி உட்காராத, பல்லு தெரியிற மாதிரி சிரிக்காத, ஆண் நண்பர்களை தொட்டு பேசாத, ஆறு மணிக்கு மேல வெளியே போகாத, நகத்தை கடிக்காத, இது எல்லாமே அவங்க அம்மா சொல்றாங்க. இப்படி எல்லாம் இருந்தேன்னா உனக்கு எப்படி பையன் கிடப்பான், இப்படி எல்லாம் இருந்தா உனக்கு எப்படி கல்யாணம் ஆகி போவாங்க, இப்படியே அந்த மிருநாள் ஒடுக்கப்படுறாங்க. அவங்க அவ்வளவு உற்சாகமா அவ்வளவு சுதந்திரமா இருக்கணும்னு நினைச்ச பொண்ணு, தனக்கு வரக்கூடிய கணவன் இதே சுதந்திரத்தோட இதே உற்சாகத்தோட தன்னை பாராட்டக்கூடியவனாக இருக்கணும்னு மிருநாள் ரொம்ப ஆசைப்படுறாங்க. ஆனா அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு ஜமீன்தாருக்கு இந்த மிருநாள் இரண்டாம் தாரமாக கல்யாணம் பண்ணப்படுறாங்க. இரண்டாம் தாரமா கட்டி கொடுக்குறாங்க. இப்ப அந்த ஜமீன்தார் வந்து முதல் மூணு மாசம் நல்லா வச்சுக்கிறாரு. ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள், மூணு மாசம் அவங்களுடைய குடும்ப வாழ்க்கை நல்லா போகுது. ஆனா தொண்ணூத்தி ஓராவது நாள் என்ன ஆகுதுன்னா, அந்த ஜமீன்தாருக்கு இந்த பெண் வந்து ஜமீன்தார் அம்மால இப்ப கரெக்டா ஜமீன்தார் அம்மா வந்து எல்லார்ட்டையும் சிரிச்சு பேசுறது, ஜமீன்தார் அம்மா எல்லார்கிட்டையும் போய் அப்படி சகஜமா உரையாடுறது, ஜமீன்தாரம் இப்படி எல்லாம் இருக்கக்கூடாது, நம்ம வீட்டுக்குன்னு ஒரு ட்ரெடிஷன் இருக்கு, நம்ம வீட்டுக்கு ஒரு கலாச்சாரம் இருக்கு, நம்ம வீட்டுக்கு ஒரு பங்கு இருக்கு, இப்படிதான் இருக்கணும்னு அவர் ரொம்ப கட்டுப்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. நாளாக நாளாக இந்த ஜமீன்தார் அம்மான்ற அந்த போர்வையில மிருநாள் தன்னுடைய அந்த தன்மையை இழந்துகிட்டே வர்றா. யாருக்கிட்ட பேசுறதுன்னே தெரியல. அந்த வீட் அந்த மிருநாளுக்கு என்ன பெரிய ஆசைனா, அவங்க வீட்டுல பூரி ஜெகநாதரினுடைய போட்டோ இருக்கும், பூரி ஜெகநாதர் போட்டோ இருக்கும். அந்த மிருநாளினுடைய வாழ்க்கை லட்சியமே இந்த பூரி ஜெகநாதரை ஒரு முறை போய் பார்த்துட்டு வரணும்ன்றதுதான் அவங்களுடைய வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய லட்சியமா இருக்கும். இப்ப இதெல்லாம் அந்த கணவன்கிட்ட போய் சொல்லுவாங்க, எங்க எனக்கு இந்த பூரி ஜெகநாதரை போய் ஒரு நாள் பார்த்துட்டு வரணும்னு ஆசையா இருக்கு. அவருக்கு அது பொருட்டாவே படாது. கூட்டிட்டு போலன்னா பரவாயில்ல, அதை அப்படியே உதாசீனப்படுத்திடுவாரு. அங்க என்ன இருக்கு, உதாசீனப்படுத்திடுவாரு. கூட்டிட்டு போகாதது பெண்களுக்கு வழி இல்லைங்க, உதாசீனப்படுத்துவதுதான் அவர்களுக்கான மிகப்பெரிய ஒரு வழியாக இருக்கும். அவங்க யார்கிட்ட என்ன சொல்றதுனே தெரியல, இந்த இந்த உதாசீனத்தை எப்படி கடக்கிறதுனே தெரியல, யார்கிட்ட போய் பேசுறதுன்னு தெரியல. அந்த பெண் என்ன தெரியுமா பண்றா, மிருநாள் அங்க இருக்கிற பசுமாட்டுக்கிட்ட போய் பேச ஆரம்பிச்சிடுறா. அங்க வீட்டுல வளர்க்கக்கூடிய அந்த வீட்டு விலங்குகள்கிட்ட எல்லாம் போய் பேச ஆரம்பிச்சிடுறா. பசுமாட்டுக்கிட்ட, வீட்டுல வளர்க்கக்கூடிய நாய்க்குட்டிட்ட. இப்ப இந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் ஒரு மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. ஜமீன்தார் அம்மா பசுமாட்டுக்கிட்ட பேசுறாங்க, ஜமீன்தார் அம்மா இவங்க கிட்ட பேசுறாங்க, இதெல்லாம் ஊருக்குள்ள பேச ஆரம்பிக்கிறாங்கல்ல. பசுமாட்டை வித்துடுற, இது இருந்தா தானே நீ பேசுவ, இது இருந்தா தானே நீ பண்ணுவ, இது இருந்தா தானே சொல்லி சொல்லி பாக்குறாங்க. பசுமாட்டுக்கிட்ட பேசுறது பிடிக்கல, இது இருந்தா தானே நீ பேசுவன்னு பசுமாட்டை வித்துடுறாங்க. jayamohan வார்த்தை எழுதியிருப்பாரு எப்பயுமே, உயர்த்தப்பட்ட குலம் என்று சொல்லப்பட்ட குலத்தில் பெண்கள் பிறந்திருந்தாலும் கூட, உயர்த்தப்பட்ட குலம் என்று சொல்லப்பட்ட இடத்தில் பெண்கள் பிறந்திருந்தாலும் கூட, பெண்கள் எல்லா குடும்பங்களிலும் தாழ்த்தப்பட்டவர்களாகவே வைக்கப்பட்டிருக்கிறார்கள்னு சொல்லியிருப்பார்.
பெரியார் சொல்லுவாரு, பெண்கள் கைகளில் இருந்து கரண்டியை புடுங்கி அவங்க கையில புத்தகத்தை கொடுங்கள், நாடு உருப்படும்னாருல. நம்ம ஆளு கரண்டியை புடுங்கிட்டு சமையல் செய்வது எப்படின்ற புத்தகத்தை கொடுக்குறான். ஒரு ஆனா இதே புத்தகத்தை கொடுக்குறான், சமையல் செய்வது. இப்ப அந்த மிருநாளுக்கு யார்கிட்ட பேசுறதுன்னு தெரியல. அந்த அந்த பசுமாட்டையும் பிடிங்கிட்டு போயிட்டாங்க. இப்ப அந்த ஜமீன்தாரியினுடைய முதல் மனைவியின் தங்கை பிந்துன்றவங்க அந்த வீட்டுக்கு வர்றாங்க. அவங்க அப்பா இறந்துட்டாங்கன்னு. இப்ப இந்த பிந்துவும் மிருநாளும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்க. எப்படிப்பட்ட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்னா, பிந்து தன்னுடைய காதலனை பற்றி சொல்லுவாங்க, இந்த காதலை பற்றி சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்க. நான் அவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் பிந்து எல்லாம் அவங்க ரெண்டு பேரும் பரிமாறிக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்துல அந்த ஊர்ல ஒரு பைத்தியம் இருக்கான், பெரிய பணக்கார பைத்தியம். அவனுக்கு போய் இந்த பிந்துவை கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. கல்யாணம் பண்ணா பைத்தியம் சரியா போயிடும், நம்ம ஊர்ல ஒரு நம்பிக்கை இருக்குல்ல. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் பல பேர் பைத்தியமாவே ஆகுறான். இல்ல பைத்தியம் குணமாயிடும்னு சொல்லி அந்த பிந்துவை அந்த பைத்தியத்துக்கு போய் கல்யாணம். இன்னைக்கு எத்தனை பேர் சார் கணவன் அந்த அந்த பையன் வந்து குடிகாரனாக இருக்கிறான், அந்த பையன் வந்து தீய பழக்கத்துல இருக்கான்னா உடனே ஒரு கால் கட்டு போட்டுரு, அந்த பொண்ணு வந்துச்சுன்னா வாழ்க்கை மாறும். நான் கேட்கிறேன், உன்னை வந்து மாத்துறதுக்கு அவங்க பிறந்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை முறை இருக்கும்ல, அவங்களுக்கு ஒரு லட்சியம் இருக்கும்ல, அவங்களுக்கு ஒரு கனவு இருக்கும்ல. இவனை திருத்தி கொண்டு வர்றது அவங்களுடைய வாழ்க்கை வேலை. இப்படி அந்த பிந்துவை வந்து ஒரு பைத்தியக்காரனை கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த பிந்துவின் வாழ்க்கை மிக கொடுமையாக மாறி அவங்க தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இந்த மிருநாள் வாழ்க்கையவே வெறுத்து என்ன செய்வதுனே தெரியாம இந்த இந்த கணவனோடையும் பேச முடியாம இந்த வாழ்க்கையினுடைய உச்சத்துல இந்த போராட்டத்துல இந்த மிருநாள் என்ன பண்றாங்க, ஒரு நாள் வீட்டை விட்டு கிளம்பிடுறாங்க. வீட்டை விட்டு கிளம்பி இந்த பூரி ஜெகநாதர் கோயிலை நோக்கி நடக்க ஆரம்பிச்சிடுறாங்க. கிளம்பி போயிட்டே இருக்கும்போது இந்த அந்த கதையுடைய முடிவா ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் முடிச்சிருப்பாரு சார். மிருநாள் என்ன பண்ண அட்டகாசமான கிளைமேக்ஸ். ஒரு ஒரு லெட்டர் எடுத்து தன்னுடைய கணவனுக்கு எழுதுவாங்க, லெட்டர் எழுதுவாங்க. நான் தற்போது என்னுடைய லட்சியத்தின் காரணமாக பூரி ஜெகநாதர் கோயிலை நோக்கி சென்று கொண்டிருக்கிறேன். ஒரு ஆணினுடைய நிழல் இல்லாமல் என்னால் ஜெயிக்க முடியும் என்று இந்த சமூகத்திற்கு காட்டுபவளாக நான் மாறிக்கொண்டு வருகிறேன். கவலைப்படாதீர்கள், பிந்துவை போல் நான் தற்கொலை செய்து கொள்ள மாட்டேன். நான் எப்படியெல்லாம் பயணித்து இந்த கனவான பூரி ஜெகநாதரை அடைகிறேன் என்பதை ஒவ்வொரு கடிதமாக உங்களுக்கு எழுதி கொண்டே இருப்பேன். இப்படிக்கு உங்களுக்கு கீழ்ப்படிய விரும்பாத மிருநாள்னு போட்டு முடிச்சிருப்பாங்க. இந்த கதையை நான் சொல்லும் போது எங்க அம்மா அழுதுட்டு, நான் தாண்டா அந்த மிருநாள். நான் ஏமா அப்படின்னு, இந்த மதுரையில இருக்கிற திருமலை நாயக்கர் மகாலுக்கு கூட்டிட்டு போகணும் உங்க அப்பாட்ட சொன்னேன்டா. முப்பது வருஷமா உங்க அப்பா கூட்டிட்டு போவே இல்லடா. முப்பத்தஞ்சு வருஷமா அந்த மதுரையிலேயே தான் பிறந்து வளர்ந்திருக்காங்க. அந்த திருமலை நாயக்கர் மகால்ல என்ன இருக்கு, வெறும் தூணுதான் இருக்கு அப்படின்னு இருக்காரு எங்க அப்பா. முப்பது வருஷமா கூட்டிட்டே போல. நான் கூட்டிட்டு போனப்ப ஒரு குழந்தையா மாறி ஒன்னொன்னே தொட்டு பார்த்தாங்க. இந்த தூண், இந்த குழந்தை, இந்த புத்தகம் இதைத்தான் செய்யும். இந்த கேள்வியை நான் எங்க அம்மாவோட நிப்பாட்டி இருக்கணும். என் ஒய்ஃப்ட்ட போய் கேட்டேன், ஏமா உனக்கு ஏதாவது சின்ன வயசுல இப்படி ஆசை இருக்கும்ல, உனக்கு என்ன ஆசைன்னு சொல்லு, நான் கூட்டு போறேன்னு. என் ஒய்ஃப்ல நான் சின்ன வயசுல லெவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது ஜீன்ஸ்ன்னு படம் வந்துச்சு. அதுல உலக அழகி ஐஸ்வர்யா ராய் ஏழு அதிசயங்களுக்கும் போய் பார்த்தாங்க. என்னை நீங்க இந்த ஏழு அதிசயத்துக்கு கூட்டு போங்கன்னா, நான் இருபதாம் தேதிக்கு மேல குடும்பம் நடத்துறதே ஏழாவது அதிசயம் தான்.
நான் சொன்னேன், ஏமா இப்ப தேதியே இருபத்தி ரெண்டு, நான் ஆபீஸ் போறதுக்கே என்ன பண்றதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், இதுல ஏழு அதிசயத்தை கூட்டு போகலாம். நான் ஒண்ணும் பண்ணல, ஏழு அதிசயத்தையும் போட்டோவை வாங்கி வீட்டுல வச்சுட்டு எந்தெந்த ஊர்ல எப்ப எப்ப நிகழ்ச்சி கூப்பிடுறாங்களோ அப்பப்ப நான் உன்னை அங்க கூட்டு போறேமான்னு சொல்லி சமாளிச்சு வச்சோம். இந்த மிருநாள் இந்த ஒரு புத்தகம் என்னம்மா பண்ணும்னா ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் தீர்வை இந்த புத்தகம் தாங்க கொடுக்கும். இந்த இல்லறத்துல பேசக்கூடிய கண்டென்ட்டை பொதுவா அந்த கல்யாண வீடுகள்லாம் வாழ்த்த வர்றவங்க எல்லாம் சொல்லுவாங்கல்ல, கோவலனும் கண்ணையும் போல் வாழ்க, வள்ளுவன் வாசி, இதெல்லாம் சொல்லுவாங்க தெரியுமா? இதெல்லாம் சொன்னாங்கன்னா தயவு செஞ்சு கேட்டு அமைதியா இருந்தோம், திரும்ப எல்லாம் பேசிடவே கூடாது. நான் ஒரு முயற்சி பண்ணி பார்த்தேங்க, அந்த படிச்சுட்டு சும்மா இருக்கணும்ல, நம்ம வீட்டுல டெஸ்ட் பண்ணி பார்ப்போம்னு டெஸ்ட் பண்ணி பாக்குறது. thirukural ல நம்ம ஒரு கதை படிச்சிருப்போம். வாசுகி அம்மா கிணத்துல தண்ணி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. வள்ளுவர் என்ன பண்ணாரு? வாசுகி அப்படின்னாரு. வாசுகி அம்மா பறந்து வந்தாங்க. வாலி இத படிச்சோமா? இத படிச்சா என்ன பண்ணிருக்கணும்? மூடி வச்சுட்டு பேசாம இருந்திருக்கணும். நான் என்ன பண்ணேன், இதை ஏன் நம்ம வீட்டுல முயற்சி பண்ணி பார்க்கப்படாது? என் வீட்டுக்காரி வாச தெளிச்சுக்கிட்டு இருந்தா, நான் வீட்டுல உட்காந்துட்டு ஜானகி அப்படின்னு என் வீட்டுக்காரி அங்கே இருந்தா வாலி பறந்து வந்துச்சு. இனிமே கூப்பிடியா தொலைச்சு புடியா மாட்டுக்காது. ஆனா நாங்களாம் வள்ளுவர் சொல்ற மாதிரியே தாங்க வாழ்றது. வள்ளுவர் சொல்லுவாரு, குறிப்பில் குறிப்புணர்வாரை உறுப்பில் யாது கொடுத்தும் கொள்ளல்னுவாரு. என்னமா அர்த்தம்னா, ஒண்ணு சொல்லி சொல்லாம புரிஞ்சுக்கிறாங்கல்ல, அவங்களை என்ன பண்ணி கூடயே வச்சுக்கோங்க பான்றாரு. இப்ப என் ஃப்ரெண்டு, என் கூட காலேஜ் படிச்ச ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்தான், உட்காந்து பேசிட்டு இருந்தோம். இப்ப நான் இங்க ஹால்ல உட்காந்து என் ஒய்ஃப் அப்படி பார்த்தேன், என் ஒய்ஃப் கிச்சன்ல இருந்தா, இப்படி பார்த்தேன்னா காபி, என் ஃப்ரெண்டுக்கு ஒரு காபி கொடு, அப்படியே எனக்கும் கொடுன்னு அர்த்தம். அவ திரும்பி இப்படி முறைஞ்சு பார்த்தான்னா உனக்கு காப்பி கொடுக்கறதே தெண்டம், இதுல உன் ஃப்ரெண்டுக்கு ரெண்டு பேரும் வெளியே போங்கடான்னு அர்த்தம். நம்ம உடனே அப்படி சட்டையை மாட்டி மாறு நண்பா பக்கத்து கடையில அப்படி அப்படி போவோம்ல. இந்த காலேஜ் படிச்ச ஃப்ரெண்டு அவன் வந்தவன்ட்ட என் ஒய்ஃப் அறிமுகப்படுத்தி வச்சேன், டேய் இவங்க தான்டா என் ஒய்ஃப் அப்படின்னு. அவன் இப்படியே பார்த்தான், இதுவா அப்ப அது அப்படின்ட்டு போயிட்டா. அந்த அது எதுக்கிட்டு இதுகிட்ட நான் சொல்றதுக்கு நாலு நாள் ஆச்சு. அதான் அதெல்லாம் நடக்கும்ல பொதுவா இந்த கல்லூரி வாழ்க்கையில. இந்த புத்தகம் தாங்க இதெல்லாம் கத்து கொடுத்துட்டு போகும். இந்த இல்லற வாழ்க்கையை எப்படிப்பா வச்சுக்கிறது? ஒரு ஆணை நல்லா புரிஞ்சுங்க, ஒரு ஆணை ஒரு பெண்ணால் புரிந்து கொள்ளவே முடியாது. வாழ்த்து சொல்றவங்க எல்லாம் சொல்லுவாங்கல்ல, ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு வாழ், சத்தியமா நடக்காது. நாற்பது வருஷம் ஆனாலும் சரி, ஐம்பது வருஷம் ஆனாலும் சரி, அறுபதாம் கல்யாணம் முடிச்சுட்டு சொல்றாரு, உன்னையெல்லாம் நான் கல்யாணம் பண்ணிருக்கவே கூடாது அப்படின்னு. அறுபது வயசு ஆயிடுச்சு. சின்ன ஒரு ஆணை ஒரு பெண்ணால் புரிந்து கொள்ளவே முடியாது. ஒரு பெண்ணை ஒரு ஆணால் புரிந்து கொள்ளவே முடியாது. ஜான் கிரேன்றவரு men are from Mars women are from வீனஸ்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. இங்க கிடைக்கும், முடிஞ்சா திருமணம் ஆனவங்களும் படிக்கலாம், ஆகாதவங்களும் படிக்கலாம். என்னப்பா அதுல சொல்ல வர்றாருன்னா, ஆண்கள் வந்து வெள்ளி கிரகத்துல இருந்து வந்தவங்க, பெண்கள் வந்து செவ்வாய், sorry men are from Mars, ஆண்கள் செவ்வாய் கிரகத்திலிருந்தும் பெண்கள் வெள்ளி கிரகத்திலிருந்தும் வந்தவங்க. ஒரு பிரச்சனைனா ஆண் வந்து தனியா போய் உட்கார்ந்து சிந்திக்கணும்னு தோணும், பெண்ணுக்கு கூட்டமா உட்காந்து அந்த பிரச்சனையை பத்தி பேசணும்னு தோணும். நாங்க வீட்டுல என்ன தெரியுமா சொன்னாங்க அப்படின்னு நமக்கு அது வரவே வராது. இப்ப நீங்க சண்டை வந்தாலே பாருங்களேன், சண்டை வந்துச்சுன்னா நம்மளால சொல்லுவான், இப்ப கடைசியா என்ன சொல்ற அப்படின்னுவான். இப்பதான் ஆரம்பிச்சிருக்கோம், நம்மளுக்கு சண்டை போட தெரியாது.
ஆனா இவங்க வந்து ஆறு மாச பாயிண்ட் எடுத்து வச்சு பேசுறாங்க. ஆறு மாசத்துக்கு முன்னாடி நீங்க எங்க அப்பாவை திட்டுனீங்களேன்னு, நம்ம தினம் தான் திட்டிட்டு இருப்போம். ஏதாவது ஆறு மாசத்துக்கு முன்னாடி நீங்க திட்டுனீங்களேன்னு. அப்ப ஒரு ஆணை ஒரு பெண்ணால் புரிந்து கொள்ளவே முடியாது, ஒரு பெண்ணை ஒரு ஆணால் புரிந்து கொள்ளவே முடியாது. அப்ப என்னப்பா புரிஞ்சுக்கணும்னா, புரிஞ்சுக்கவே முடியாதுன்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம இல்லற வாழ்க்கை சக்சஸ்ங்க. இவங்களை நம்மளால புரிஞ்சுக்கவே முடியாதியா அப்படின்றத புரிஞ்சிடணும். ஏன்னா தேவையில்லாத எதிர்பார்ப்பு அப்பதான் வராம இருக்கும். ஒரு ரெண்டு வீட்டுல இந்த இல்லத்தரசியும் அந்த இல்லத்தரசியும் பேசிக்கிறாங்க. உங்க வீட்டுக்காரருக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்? இன்னைக்குதான் ஆண்கள் சொல்லிட்டு போற, ஏதாவது சமைச்சு போட்டாங்கன்னா பாராட்டணும், நல்லா இருக்குன்னு பாராட்டணும். என்னம்மா பாராட்டினாதான் நம்ம சமைக்கிற சம். இவங்க கேக்குறாங்க, உங்க வீட்டுக்காருக்கு என்ன, அது எதை போட்டாலும் திங்கும், எதையுமே பாராட்டார், எதை போட்டாலும். இதை அவர் கேட்டாரு, நீ என்ன பாராட்டுறேன்னு மட்டும் பாரு. அந்த அம்மா வந்து சாம்பார், சாம்பாரா இது, உலகத்துல இந்த மாதிரி சாம்பார் கிடையாது. ரசம் ஊத்துறாங்க, ரசமா இது, அதிரசம், அப்பளமா இது, இந்த இந்த சமையல பண்ண கைக்கு தங்க வளையல் தான் போடணும். அந்த அம்மா சாம்பார் எடுத்து தலையில கொட்டுச்சு. ஏயா பதினஞ்சு வருஷம் உனக்கு சமைச்சு போடுறேன், ஒரு நாள் கூட பாராட்டினது இல்ல, இன்னைக்கு பக்கத்து வீட்டுல இருந்து வாங்கிட்டு வந்தேன், சமைச்ச கைக்கு தங்க வளைவி போடுவியோ. அப்ப ஒரு ஆணை ஒரு பெண்ணால புரிஞ்சுக்கவே முடியாது. இவங்க என்னத்துக்கடா இப்படி பேசுறாங்க, ஒரு பெண்ணை ஒரு ஆணால புரிஞ்சுக்கவே முடியாது. வள்ளுவர் தான் வகுத்தாரு, இந்த ரெண்டு பேரினுடைய உறவு எப்படி இருந்தாப்பா மகிழ்ச்சின்னு கேட்டாங்க. எப்படி இருந்தா உறவு மகிழ்ச்சி? இந்த ரெண்டு பேரினுடைய உறவு எப்படி பார்க்கணும்னா, உடம்போடு உயிரிடை என்ன மற்ற என்ன மடந்தையோடு எம்மிடை நட்புனர். இந்த உடம்புக்கு உயிர் எங்க இருக்குன்னு தெரியாது, உயிருக்கு உடம்பு எங்க இருக்குன்னு தெரியாது. ரெண்டு எப்படி பேரலா டிராவல் ஆகுதோ அப்படி நட்போட டிராவல் ஆனா இந்த உலகத்துல மகிழ்ச்சி பண்ணார். ஓஷோ சொல்றாரு, பெர்ஃபெக்ட் கப்புள்னே ஒருத்தங்க கிடையாதுங்க. பெர்ஃபெக்டான மேட்ச் வரணும் அப்படின்னு ஒருத்தங்க கிடையவே கிடையாது. ஏன் தெரியுமா? அரிசி சாதம் கிடையாது, கரெக்டா? அரிசி சாதம் கிடையாது. அது குக்கர்ல இருந்து வெந்து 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 கடைசியாதான் சாதமா மாறும். அப்படி திருமணம் ஆகும்போது இவங்களும் இம்பெர்ஃபெக்டா தான் இருப்பாங்க, அவங்களும் இம்பெர்ஃபெக்டா தான் இருப்பாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து வாழ்க்கையை தொடங்கும் போது அந்த அடுப்பு மேல் இருந்து கண்டினியூஸா அடுப்பு மேல இருந்தா ரெண்டு பேருமே பக்குவப்பட்டவர்களாக மாறுவார்கள். தவறு செய்வதுதான் மனிதனினுடைய குணம். There is no perfect couples Osho நினைச்சுக்கிறார். நமக்கு வர்ற கணவன் வந்து அப்படி பெர்ஃபெக்டா இருக்கணும் நினைக்கவே நினைக்காதீங்க சார். அடிக்கடி தப்பு செய்யறாங்கல்ல, கண்ணதாசன் ஐயா சொல்லுவார், தப்பு செய்யறவன் தான் மனுஷன். அடிக்கடி தவறு செய்பவன் அப்பாவி, அடிக்கடி தவறு செய்பவன் அப்பாவி. ஒரே தவறை மறுபடியும் மறுபடியும் செய்பவன் மூடன். தவறே செய்யாதவன் மரக்கட்டை. தன்னை அறியாமல் தவறு செய்து அதை திருத்திக் கொள்பவன் தான் மனிதன். கண்ணதாசன். தவறு செய்து அதை திருத்திக்கிறதா மரசம். இதுதான் புத்தகம் கத்துக் கொடுக்கும். அரச மரம் மட்டும்தான் போதி மரம், அரச மரம் மட்டும்தான் போதி மரம். நீங்கள் புத்தனாக இருந்தால் ஒவ்வொரு மரமும் போதி மரம். நீங்கள் புத்தகமாக இருந்தா இந்த புத்தகம் மட்டும்தான் காலம் கடந்து நிக்குங்க. இப்ப எங்க தாத்தா வாழ்ந்த காலத்துலதான் தந்தை பெரியார் வாழ்ந்தார். எங்க தாத்தா வாழ்ந்த காலத்துலதான் வாரியார் சுவாமிகள் வாழ்ந்தார். தாத்தா வாழ்ந்த காலத்துலதான் கண்ணதாசன் ஐயா வாழ்ந்தாங்க. தாத்தா வாழ்ந்த காலத்துலதான் புதுமை பித்தன் வாழ்ந்தாங்க. எங்க தாத்தா வீட்டுல படமா இருக்காரு. பெரியாரும் வாரியாரும் கண்ணதாசனும் புதுமை பித்தனும் பாடமாக இருக்கிறார்கள். நீங்கள் காலம் கடந்த பின்பு படமாக இருக்க வேண்டுமா பாடமாக இருக்க வேண்டுமா என்பதை புத்தகங்கள் தான் தீர்மானிச்சு கொடுக்கும். காலம் கடந்து, எல்லை கடந்து. ஏன்னா மகாத்மா காந்தி கிட்ட கேட்டாங்க, ஐயா எல்லாரும் துப்பாக்கி ஏந்தி சண்டை போடும் போது நீங்க மட்டும் சட்டை இல்லாம நான் வயலன்ஸ் அகிம்சை முறையில சண்டை போடணும்னு சொன்னீங்களே ஏன்னு? மகாத்மா காந்தி பதில் என்ன தெரியுமா? நான் மேலை நாட்டுல ரஷ்யால லியோ டால்ஸ்டாய் அவர்கள் எழுதின போரும் அமைதியும் என்ற புத்தகத்தை படித்த பின்புதான் இந்த நான் வயலன்ஸ் அகிம்சை முறையில சண்டை போடணும்னு எனக்கு தோணுச்சு. லியோ டால்ஸ்டாய் பதிகிறார் ஒரு இடத்துல, எனக்கு இந்தியால தென்கோடியில் இருக்கக்கூடிய thirukural என்ற புத்தகத்தை படித்த பின்புதான் எனக்கு போரும் அமைதியும் என்ற புத்தகத்தை எழுத வேண்டும் என்று தோணுச்சு. பார்டர் தாண்டி ஜி யு போப்புன்னு ஒருத்தர் தமிழ்நாட்டுக்கு வர்றாரு. ஜி யு போப் தமிழ்நாட்டுக்கு வந்தாரு. வந்தவரு அந்த ஊர் லிட்ரேச்சரை இங்க மொழிபெயர்க்கிறதுக்காக வந்தவர் என்ன தெரியுமா பண்ணாரு? நம்ம ஊர் திருவாசகத்தையும் நம்ம ஊர் தேவாரத்தையும் ஆங்கிலத்துல மொழிபெயர்க்கிறார். இப்ப அவங்க கேக்குறாங்க, யோ உன்னை எதுக்கு அனுப்பணும், இந்த லிட்ரேச்சர் அங்க மொழிபெயர்யான்னு சொன்னா அங்க இருக்கிற லிட்ரேச்சர் இங்க மொழிபெயர்க்கிறார். அப்ப அவர் சொல்றாரு, இங்க ஒரு ரைட்டர் இருக்காருங்க, அந்த மணிவாசகர்னு ஒரு ரைட்டர் இருக்காரு. இந்த ரைட்டர் எழுதுறாரு, கடவுளை கும்பிடும்போது பிரேயர் பண்ணும்போது இந்த மணிவாசகர்ன்ற அந்த ரைட்டர் எழுதுறாரு, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்கன்னு எழுதுறாருங்க. இமை பொழுது அந்த கண்ணு நொடிக்கிற நொடியில கூட இறைவா என்னை விட்டு நீ பிரிந்து விடாதேன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த இறைவனை வேண்டுவதாக மணிவாசகர்ன்ற ரைட்டர் எழுதினாருங்க. இதை நான் படிச்சப்ப நான் இப்படி பிரேயர் பண்ணதே இல்லையேன்னு நான் யோசிச்சேன்னு இப்படி எழுதுறாருல. எழுதும் போதே கண்ணுல இருந்து கண்ணீர் கொட்டுது, கண்ணீர் கொட்டுது. இந்த கண்ணீர்ல எழுதின லெட்டர்ல மை பட்டு அழியுது. அந்த காலத்துல தொட்டு தொட்டு தானே எழுதுவாங்க, அழியுது. இப்ப இவர் சொல்றாரு, இந்த என் கண்ணீர் பட்டு இந்த லெட்டர் அழிஞ்சிருச்சு, நான் உங்களுக்கு வேற லெட்டர் அனுப்பலாம், ஆனா நான் இதே கடிதத்தை அனுப்புறேன். ஏன் தெரியுமா? திருவாசகத்தில் என் மனம் எப்படி உருகி இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரிய வேண்டும், அதற்காக நான் அதே கடிதத்தை உங்களுக்கு அனுப்புறேன். நான் ஒரு மலையோடு பழகி, ஒரு மலையோடு பத்து நாள் பழகி நாம் மலையாக மாற முடியாது. ஒரு பறவையோடு பத்து நாள் பழகி நம்ம பறவையா மாறிட முடியாது. ஒரு நதியோட பத்து நாள் பழகி நம்ம நதியா மாறிட முடியாது. ஒரு பூவோட பத்து நாள் பழகி நம்ம பூவா மாறிட முடியாது. ஆனா ஒரு புத்தகத்தோட ஒரு பத்து நாள் இருந்து பாருங்களேன், அந்த புத்தகமே நம்ம உலகமா மாறி இருக்கும். பொன்னியின் செல்வன் எத்தனை பேர் படிச்சிருக்கீங்க? பொன்னியின் செல்வன் படிச்சிருக்கீங்களா? பொன்னியின் செல்வன் படிக்கிறப்பெல்லாம் பாருங்க, இலங்கைக்கு போரை திரட்டுவோம்னு தூக்கத்துல எல்லாம் கத்திருக்கேன் நான். எங்க வீட்டுல பயந்து வந்து பாத்திருக்காங்க. சாதாரணமாவே கவிதையை கத்துவான், என்னடா திடீர்னு. இப்ப இந்த பொன்னியின் செல்வன் படிக்கிறப்ப யாரோ ஒருத்தர் குதிரையை ஓட்டிக்கிட்டே இருக்கிற மாதிரியே இருக்கும் பக்கத்துல. அதே போல ஜெயகாந்தன் அவர்களினுடைய ஒரு வீடு ஒரு உலகம் ஒரு மனிதன் அந்த புத்தகத்தை படிக்கும் போது ஹென்ரின்ற கேரக்டரை நான் இருக்கேன்டா ஹென்றி, உனக்கு நீ கவலைப்படாத, நான் இருக்கேன்டான்னு போய் சொல்லிட்டு வரணும்னு தோணுச்சு. அதே போல கானகன்னு ஒரு புத்தகம் லக்ஷ்மண் சரவணகுமார் எழுதியிருப்பார். கானகன்னு ஒரு புத்தகம், அதை வாசிக்கும் போது பக்கத்துல இருந்து ஒரு புலி உருமுற மாதிரியே ஒரு சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கும். லக்ஷ்மண சரவணகுமாருடைய அந்த புத்தகம். ஜெயமோகனினுடைய சோற்று கணக்குன்னு ஒரு கதை இருக்கும். இதை படிச்சதுக்கு அப்புறம் நம்ம சம்பாதிச்ச அத்தனை பணத்தையும் கொண்டு போய் இந்த கத்தேல் சாஹிப்பினுடைய உண்டியல்ல போட்டு வந்துருவோம்ப்பான்னு நினைச்சேன். அதுக்கப்புறம் பேங்க் பேலன்ஸை பார்த்துட்டு அந்த முடிவு வேணான்ட்டு முடிவு பண்ணிட்டேன். நம்ம சம்பாதிச்சதே நாலு நாளா அனுபவிச்சு கைதட்டுறாரு. அவரு ஏயினம், வேற ஒண்ணும் இல்ல, அவரு ஏயினம். மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதியில இன்னும் மூணு நாள் இருக்கு, நம்ம இனங்க நீங்க. இப்ப இந்த புத்தகம் என்ன தெரியுமாங்க பண்ணும், காலையில ஒன்பது மணிக்கு ஆபீஸ் போயிட்டு அஞ்சு மணிக்கு வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு தூங்கி, அது அது நடக்கவே நடக்காது. ஒரு ரெண்டு ஏக்கர் நிலத்தை வாங்கி போட்டு அடுத்த தலைமுறைக்கு சேர்த்து வீடு கட்டி இஎம்ஐ எல்லாம் கட்டி ஐம்பத்தஞ்சு வயசு ஆனதுக்கு அப்புறம் அப்படி அறுபது வயசு ஆனதுக்கு அப்புறம் வாழ்க்கையை திரும்பி பார்த்தா ஒண்ணுமே இல்லையப்பான்னு யோசிக்கக்கூடிய இதுக்கு புத்தகம் கொண்டு போயே போகாது. இந்த நம்ம வாழ்க்கை அப்படியே போயிடுது இல்ல. அதனாலதான் கண்ணதாசனையா சொன்னாரு, பட்டினத்தில் பாதி இவன் வாங்கி முடித்தான், அந்த பட்டியத்தில் கண்டது போல் வேடி எடுத்தான், அதில் எட்டடிக்கு எட்டடி மாளிகைகள் கட்டிவிட்டு எட்டடிக்குள் சென்று படுத்தான்னு எழுதியிருப்பார். ஒரு மனித வாழ்க்கை எப்படிப்பட்டது பாருன்னா, சின்ன ஜென் கதை. இந்த மனித வாழ்க்கை எப்படிப்பட்டதுன்னு, ஒரு மண்ணை கீறி புழு மேல வந்துச்சு, மண்ணை கீறி புழு மேல வந்துச்சு. இந்த புழுவை ஒரு பூச்சி சாப்பிட்டுச்சு. இந்த பூச்சிய ஒரு தவளை சாப்பிட்டுச்சு. இந்த தவளைய ஒரு பாம்பு சாப்பிட்டுச்சு. இந்த பாம்பை மேலிருந்து பார்த்த ஒரு கழுகு அப்படியே பாம்பை எடுத்துட்டு அப்படி புடிச்சிட்டு போச்சு. இந்த கழுக ஒரு வேடன் பார்த்தான், கழுக வேட்டையாடுனா வீட்டுல கொண்டு போய் கொடுத்தான். இந்த கழுகு சிக்ஸ்டி ஃபைவ் சம அப்படின்னா. இப்ப இந்த கழுக வேடன் சாப்பிட்டான். இந்த வேடன் ஒரு நாள் இறந்து போனான். அவனை மண்ணில் புதைத்தார்கள். மண்ணை கீறி கொண்டு புழு மேலே வந்தது. இதுதாயா இந்த மனித வாழ்க்கை. நான் சார் நம்ம என்ன தெரியுமா நினைச்சிடறோம், இந்த சேலத்துல நான் ஒரு ரெண்டு ஏக்கர் வாங்கி போட்டேன் சொல்றோமா, சேலத்துல ஒரு ரெண்டு கிரவுண்ட் வாங்கி போட்டேன், இந்த நாமக்கல்ல ஒரு ரெண்டு கிரவுண்ட் வாங்கி போட்டேன், அப்புறம் கோயம்புத்தூர்ல ஒரு மூணு கிரவுண்ட் வாங்கி போட்டேன், சென்னையில ஒரு ஐம்பது சென்ட் வாங்கி போட்டேன், இந்த இங்க வாங்கி போட்டேன், அங்க வாங்கி போட்டேன். இப்ப அந்த மண்ணு சொல்லுச்சு, இவங்க தாத்தாவை நான் தான் வாங்கி போட்டேன், இவங்க அப்பாவை நான் தான் வாங்கி போட்டேன், இன்னும் கொஞ்ச நாள்ல இவனையே நான் தான் வாங்கி போட போறேன், இவன் என்னை வாங்கி போடுறான். மண்ணு, மண்ணின் மீது மனிதருக்கு ஆசை, மனிதனின் மீது மண்ணுக்கு ஆசை, மண்தான் கடைசியில் ஜெயிக்கிறது, இதை மனம்தான் உணர மறுக்கிறதுன்னு வைரமுத்து ஐயா எழுதியிருப்பார். இந்த மனித வாழ்க்கை எப்படிப்பட்டதுப்பா, இதுல புத்தகம் எதுக்குப்பா பங்குன்னாங்க.
அருணகிரிநாதர் ஒரு பாட்டு எழுதியிருப்பாரு, மனித வாழ்க்கை எப்படிப்பட்டதுன்னு. வாழ வயதாகி அழகாகி மதனாகி பணி வாணிபுமோடாடி வரைலாடி விளையாடி விழல் வாழ்வு சதமாகி மடக்கூடமோடு பொருள் தேடி வாசனை புழுகோடு மலரோடு மனமாகி கமல் வாசனைகளாகி விளை மாதரோடு கூடி அவர் ஆசைகளிலே சில நாள் போய் தோல் திரைகளாகி நிறைகளாகி இரு கால்கள் தடுமாறி செவிமாறி பசு பதி பாசம் சூழ் கதிகள் மாறி சுகம் மாறி அடியரோடு திரி ஒரு நாளில் சூளை சொறி பாதமோடு நீரழிவு சூளம் என கசு மலம் என நாரி உடல் அழிவேனோன்னு அருணகிரிநாதருடைய பாட்டு இருக்கும். இந்த கசுமலம்ன்ற வார்த்தை ரெண்டாயிரம் வருஷம் பழமையான வார்த்தை. கசுமலமாக போகக்கூடிய இந்த உடம்பை அர்த்தமுள்ள வாழ்க்கையாக மாற்றுவது இந்த புத்தகம் தான். அதனாலதான் சிறைச்சாலையில் அடைக்கும் போது நெல்சன் மண்டேலா சொன்னார், எனக்கு ஒரு புத்தகத்தை மட்டும் கொடுங்க, வேற எந்த இதுவும் வேணாம், எனக்கு ஒரு புத்தகத்தை மட்டும் கொடுங்க. அர்த்தமுள்ள வாழ்க்கையாக மாற்றுவது இந்த புத்தகம். நாம் படிக்க தவறிய புத்தகம் அப்பா, கரெக்டா? படிக்க தவறிய புத்தகம் அப்பா, படிக்க விரும்பிய புத்தகம் அம்மா, படிக்க படிக்க பிடித்து போகும் புத்தகம் மழலை, எத்தனை முறை படித்தாலும் புரியாத புத்தகம் மனைவி, தொலைக்க கூடாத புத்தகம் வாழ்க்கை, தொலைக்க கூடாத புத்தகம் இந்த வாழ்க்கை. ஒரே ஒரு பாட்டை மட்டும் காரணத்தின் காரணம் நேரத்தின் காரணமாக கருதி ஒரே ஒரு பாட்டை சொல்லி முடிச்சிடுறேன். ஏன்னா நீங்க வெளிநாட்டு லிட்ரேச்சர் எல்லாம் தாண்டி நம்ம உள்நாட்டு லிட்ரேச்சரையும் கொஞ்சம் படிங்க. பீஸா ஜீரணமாகறதுக்கு முன்னாடி இட்லி கொஞ்சம் ஜீரணம் ஆகட்டும். முதல் உள்ளர போய் ஒரு நாலு ஸ்டால் பாருங்க. பட்டினத்தாரினுடைய ஒரு பாட்டு இருக்கும், உடற்கூற்று வர்ணம்னு அந்த பாட்டினுடைய பேர். நீங்க கூகுள்ல போய் அடிச்சு பாருங்க, ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதுன்னு. உலக லிட்ரேச்சர்ல இப்படி ஒரு பாட்டு கிடையாது. மனிதனுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதுப்பான்னு ஒரே பாட்டுல சொல்லியிருப்பாங்க. இந்த பாட்டோட முடிச்சிடுறேன். மனிதனுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதுன்னா, ஒரு மன மாதும் ஒரு மன மாதும் ஒருவனுமாகி இன்ப சுகம் தரும் அன்பு பொருந்தி உணர்வு கலந்து ஒழுகிய விந்து ஊறு சுரோனிதம் மீது கலந்து பனியிலோர் பாதி, பனியிலும் பாதிதான் போய் உயிரா கலக்குமா, பனியிலோர் பாதி சிறுதுளி மாது பண்டியில் வந்து புகுந்து திரண்டு பதுமடர் கமடம் இதுவென்றாகி, தாமரம் ஒட்டு மாறி உயிர் உருவாகுமா, பதுமடர் கமடம் இதுவென்றாகி பார்வை மெய் வாய் செவி கால் கைகள் என்றே உருவமுமாகி உயிர் வளர் மாதம் ஒன்பதும் ஒன்றும் நிறைந்த மடந்தை உதர மகன்று புவியில் விழுந்து யோகமும் வாரமும் நாளும் அறிந்து, குழந்தை பிறந்தா ஜாதகம் பாப்போமா, யோகமும் வாரமும் நாளும் அறிந்து மங்கையர் சேனை தாரணை ஆடை மடமையில் கொங்கை அமுது உண்டு, தாய்ப்பால் குடிச்சா ஓரறிவு ஈரறிவு ஆயிருமா, மடமையில் கொங்கை அமுது உண்டு ஓரறிவு ஈரறிவு ஆகிய வளர்ந்து ஒளிநகை ஊரல் இதழமாக முவந்து முகந்திட வந்து தவழ்ந்து மடியிலிருந்து வாயிறு போயென நாமம் விளம்பி உரைமணி ஆடை அரைமணி ஆட, டவுசர் நிக்காதான், உரைமணி ஆடை அரைமணி ஆட உண்பவர் தின்பவர் தங்களோடு உண்டு தெருவினில் இருந்து புழுதி அடைந்து தேடிய பாலரோடு கூடி நடந்து அஞ்சு வயதாகி விளையாடியே. அஞ்சு வயசு ஆச்சுன்னா என்னப்பா பண்ணுவான்? ஸ்கூல்ல சேர்த்துருவோமா? உயர்தரு ஞான குரு உபதேச முத்தமிழின் கரைகளும் கரை கண்டு வளர்பிறை என்றே பலரும் விளம்ப வாழ் பதினாறு பிரயாயம் வந்து. இந்த பதினாறு வயசு வந்தா என்னப்பா ஆவான்னா, இந்த இடத்துல நீங்க கைதட்டலாம் மட்டும்தான் இருக்கு. பதினாறு வயசு வந்தா என்ன பண்ணுவான்?
மயிர்முடி கோழி அப்படி ஸ்டைல் பண்ணிப்பானா. மயிர்முடி கோழி அறுபது நீல வண்டமிழ் தந்தொடை கொண்ட புனைந்து மணிப்பொன் விளக்கு பணியும் அணிந்து, இப்படி காப்பு போட்டு போனா, மணிப்பொன் விளக்கு பணியும் அணிந்து மாதகர் போதகர் கூடி வணங்க மதன சுரூபன் இவன் என மோக மங்கையர் கண்டு மருண்டு திரண்டு விரிவிலி கொண்டு சுழிய எரிந்து மாமையில் போல் அவள் போவது கண்டு, பொண்ணை பார்க்க ஆரம்பிச்சிருவானா. மாமையில் போல் அவள் போவது கண்டு மனது பொறாமல் அவள் பின்னால் சென்று மங்கள செங்கல சந்திகள் கொங்கை மருவ மயங்கி இதழமுதுண்டு தேடிய மாமுதல் சேர வழங்கி, காசை கொண்டு போய் கொடுத்துருவானா, தேடிய மாமுதல் சேர வழங்கி ஒரு முதலாக முது பொருளாக தேடிய தனங்களை வம்பில் இழந்து மதன வதன சுரூபம் இதுவென்று வாலிப கோலமும் வேறு பிரிந்து வளமையும் மாறி இளமையும் மாறி வன்பல் விழுந்து இரு கண்கள் இரண்டு வயது முதிர்ந்து செவிதிமிர் வந்து வாயறியாது விடாது மொழிந்து கலியுகம் மீதினில் இவர் மரியாதை கண்டவர் நெஞ்சம் சஞ்சலம் மிஞ்ச. இவர் எவ்வளவு பெரிய அதிகாரிப்பா, எவ்வளவு பெரிய ஆபீசர்ப்பா, எவ்வளவு பெரிய மனுஷன்பான்னு பார்த்திருப்போம்ல. கலியுக மீதினில் இவர் மரியாதை கண்டவர் நெஞ்சம் சஞ்சலம் மிஞ்ச கலகலவென்று மலசலம் வந்து கால்வழி மேல்வழி சேர நடந்து தெளிவுமின்றி உரைதடுமாறி சிந்தையும் நெஞ்சமும் உலர்ந்து தவின்று திடமும் அழிந்து தினமும் அலைந்து தேரினல் ஆதரவு எதுவென நொந்து மறையவன் வேதம் எழுதியவாறு வந்தது கண்டம் என்று தெளிந்து இனியன கண்டம் இனியன தொந்தம் மேதினி வாழ்வு நிலாதினி என்று கடன்முறை பேசும் என உரை நாவும் தங்கி விழுந்து கையால் மொழிந்து கடைவாய் கஞ்சி ஒளியிட வந்து பூதமும் நாளும் சுவாசமும் நின்று நெஞ்சு தடுமாறி வரும் நேரமே. ஹார்ட் அட்டாக் வந்துருமா, ஹார்ட் அட்டாக் வந்துருமா? அப்ப யாருப்பா வருவாங்கன்னாங்க. உச்சடையும் சிறு குஞ்சமும் மிஞ்ச மதகம் இரண்ட வடிவம் இலங்க மாமலை போல் எம தூதர்கள் வந்து வளைகொடு வீசி உயிர் கொடு போக மைந்தர் வந்து குனிந்து நொந்து மடியிலிருந்து மனைவி புலம்ப மாய்கினரே இவர் காலம் என்று வளையனர் காணும் என்பர் அருகிலார் பஞ்சு பறந்தது என்பர் பந்தர் இடுமென வந்து பறையிடை முந்தி பிணம் வேக விசாரியும் என்று ஏவும் சிலர் பனித்துகில் துஞ்சக களபம் அணிந்து பாவமே செய்து நாரும் இந்த உடலை வரிசை கெடாமல் எடுமென ஓடி மைந்தர் வந்து குனிந்து சுமந்து கடுகி நடந்து சுடலை அடைந்து மானிட வாழ்வு இதுவென நொந்து விறகிடை மூடி அனல் கொடு போக வெந்து விழுந்து தணிந்து நாணங்கள் உருகி எறும்புகள் கருகி ஒரு பிடி நீரும் இல்லாத உடம்பை நம்பும் அடியேனை இனி வாழ்த்துமேனு பட்டினத்தார் பாட்டுல முடிச்சிருக்காங்க. ஒரு துளி நீர்ல ஆரம்பிக்கக்கூடிய இந்த மனித வாழ்க்கை ஒரு பிடி நீர்ல முடியும் பாருனாங்க. இந்த அர்த்தமில்லாத வார்த்தையை, இந்த அர்த்தமில்லாத வாழ்க்கையை அற்புதமாய் மாற்றக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் இந்த புத்தகம். இந்த புத்தக திருவிழாவை இத்தனை தூரம் முன்னிறுத்தி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த சேலம் புத்தக திருவிழாவிற்கான ஒரு தூண்களாக இருக்கக்கூடிய இந்த மாவட்ட நிர்வாகத்திற்கும் பப்பாசி நிறுவனத்திற்கும் தமிழக அரசிற்கும் வந்து சிறப்பித்த அத்தனை பெரியோர்களுக்கும் இத்தனை தூரம் கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரத்துக்கு மேலாக ஒரு நல்ல உரையை கேட்பதற்காக அமர்ந்து கைதட்டி சிரித்து கேட்ட சேலத்தைச் சேர்ந்த அறிஞர் பெருமக்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய சார்பாக, இந்த எழுத்தாளர்களின் சார்பாக, பதிப்பாளர்களின் சார்பாக, அத்தனை பேச்சாளர்களின் சார்பாக மனமார்ந்த நன்றியையும் இந்த வாய்ப்பிற்கு அத்தனை பெரியவர்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறோம். இந்த பேச்சிற்கு ஊக்கமாய் இருந்த அத்தனை எழுத்தாளர்களுக்கும் இந்த பேச்சை சமர்ப்பித்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.